வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குப்பைமேனி இலைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சாதாரணமாக குப்பைமேனி இலை செடியை நினச்சிடுறோம். ஆனால் அந்த மாதிரி நினைக்காதீங்க மக்களே. குப்பைமேனி நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கக்கூடியது தான். குப்பைமேனி காடு மேட்டில் வளரக்கூடியது, சிறு சிறு செடியாக தான் இது வந்து வளரும். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூக்கள் வெண்மையாக சிறிய அளவில் இருக்கும், காய்கள் முக்கோண வடிவில் மிளகு போன்று இருக்கும். குப்பைமேனி ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஆஸ்துமாவுக்கு வந்து க்யூர் பண்ணுறதுக்கு குப்பைமேனியை பயன்படுத்துகிறாங்க. நிமோனியா, சளி காய்ச்சல் இதெல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு எல்லாமே குப்பைமேனி இலை பயன்படுத்தப்படுது. குப்பைமேனி இலையை பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுநீரக கோளாறுகள், மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வதற்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம குப்பைமேனி இலைகளை பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலைகளினுடைய சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படக்கூடிய அடைப்பு நிலைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் குப்பைமேனி இலையை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வரும்போது அது மலமிளக்கியாக அவங்களுக்கு வந்து செயல்படும். தினசரி மலம் கழிக்கக்கூடிய வழக்கத்தையும் அது வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மலச்சிக்கல், சிறுநீரக கோளாறுகள், அந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றுவதில் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. முறையான அளவில் கழிவு நீக்க மண்டலம் வேலை செய்கிறதுக்கு, செரிமானம் சார்ந்த சிக்கல்கள் உங்களுக்கு நீங்கி மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் செய்யப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படுவதற்கெல்லாம் குப்பை மேனி இலை சாறு ஹெல்ப் பண்ணும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு குப்பைமேனி இலை சாறை எடுத்துக்கலாம். குப்பைமேனி இலை சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்துக்கணும். இந்த கலவையை வெளிப்புறமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சருமத்தின் மீது நம்ம தடவணும் அப்படின்னா தோல் நோய்கள் வந்து குணமாகும். சொறி, சிரங்கு போன்ற நிலையில குப்பைமேனி இலை சாற்றை எடுத்து சருமத்தின் மீது தடவி வந்தோம் அப்படின்னா சிரங்கு வந்து நமக்கு குணமாயிடும். குப்பைமேனி இலை சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளோட நம்ம கலந்துக்கலாம். இந்த கலவையை வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் சூடாக்கணும். இதை சருமத்தின் மீது தடவி வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சருமத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த பிரச்சனையெல்லாம் அந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் க்யூர் ஆகிடும். ஸோ இதை தடவி அது வந்து காயும் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணணும். பலவிதமான தோல் பிரச்சனைகளுக்கு இது நன்மை பயக்கும். அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிடும். காயங்கள் மற்றும் வெட்டு காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது கூட இந்த மாதிரி முறைகளை வந்து பயன்படுத்தலாம். ரிங் வார்ம் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா குப்பைமேனி இலைகளை பேஸ்ட் செஞ்சு அதில் சிட்டிகை உப்பு கலந்து இந்த பேஸ்ட்டை வந்து சொறி அல்லது தடுப்புகள் மீது தடவினீங்கன்னா அந்த சருமம் வந்து குணமாயிடும். உஷ்ண கொதிப்பால் அவதிப்படுபவர்கள் குப்பைமேனி இலை பசைய எலுமிச்சை ஜூஸோட கலந்து பூசலாம். இது வந்து உஷ்ண கொதிப்பை நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும், அதாவது தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணக்கூடியது தான் நம்ம இந்த குப்பைமேனி இலை சாறு. குடல் புழுக்கள் க்யூர் ஆகிறதுக்கு குப்பைமேனி இலையை பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அகற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக குழந்தைகளுக்கு புழுக்களை அகற்றுவதற்கு குப்பைமேனி உதவிகரமாக இருக்கும். குப்பைமேனி இலையை சாறு எடுத்து, பூண்டு சாறு எடுத்து அது கூட வந்து நீங்கள் கலந்துக்கணும். இப்போ குழந்தைகளுக்கு குப்பைமேனி இலை சாறு அது வந்து பார்த்தோம்னா 10 மில்லி அளவுகளுக்கு, பெரியவர்களுக்கு 15லிருந்து 30 மில்லி அளவு அப்படின்னு ஒரு 15 நாட்களுக்கு அதிகாலையில் குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கு கொடுக்கறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களுக்கு ஒருவேளை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இது நம்ம கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவனை அணுகி கொள்ள வேண்டியது நல்லது. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைகளுக்குனுடைய அந்த உடல்நிலைக்கு ஏற்ப அந்த அளவுகள் வந்து உங்களுக்கு மாறுபடலாம். ஸோ நீங்கள் வந்து எதுவுமே ரிஸ்க் எடுக்கக்கூடாது எப்பயுமே. அதனால் நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. வாந்தியை கட்டுப்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குப்பைமேனி இலை. குழந்தைகளினுடைய வாந்திக்கான காரணங்களில் குப்பைமேனி இலைகளை வந்து கஷாயமாக கொடுக்கும்பொழுது அதுக்கான சிகிச்சையாக இது பயன்படும். வாந்தி தாக்குதல்களை கட்டுப்படுத்தும். மூளைகளுக்கு செல்லக்கூடிய அந்த சிக்னல்ஸ் அதெல்லாம் முறைப்படுத்தி அந்த மூளை சிக்னல்ஸ்களை வந்து ஒழுங்குபடுத்துறதால வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, குமட்டல் ஏற்படக்கூடிய எண்ணம், இது அத்தனையுமே நமக்கு குப்பைமேனி இலை வந்து சரி பண்ணிடும். குழந்தைக்கு ஏற்படக்கூடிய காது வலியை சரி பண்ணக்கூடியது தான் குப்பைமேனி இலை. குழந்தைக்கு காது வலி இருக்கும்போது குப்பைமேனி இலைகளை பேஸ்ட் ஆக்கி வலி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் பத்து போடலாம். இது காது வலியை திறம்பட உங்களுக்கு குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண் வலி, கண் தொற்றுகளுக்கு குப்பைமேனி இலையினுடைய சாறு வந்து பத்து போடலாம். இது கண் வலியை குணப்படுத்த செய்யும். தலைவலி இருக்கும் பொழுது குப்பைமேனி சாற்றை அந்த தலைவலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு மசாஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா தலைவலி குணமாயிடும். குப்பைமேனி இலையை லேசாக வதக்கி தலையில கட்டுப்போடுவதன் மூலமாக தலைவலி வந்து நம்ம குணப்படுத்தலாம். புண்களுக்கும் காயங்களுக்கும் கூட குப்பைமேனி இலை வந்து மருந்தாக இருக்கும். இப்போ குப்பைமேனி இலைகளினுடைய சாறு புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதா பயனுள்ளதாக இருக்கும். குப்பைமேனி இலையை உலர்த்தி தூளாக்கி வச்சுக்கணும். இது வந்து படுக்கை புண்கள் மற்றும் பிற வகையான தொற்றுகள், அப்புறம் காயங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தீக்காயங்கள் மற்றும் எரிச்சலிலிருந்து குணப்படுத்துவதற்கு குப்பைமேனி இலைகளை நசுக்கி காயங்கள் மீது தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு உங்களை தீண்டுச்சு அப்படின்னா அந்த வலியை மட்டுமே நீங்கள் குறைக்கிறதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை இடித்து சாப்பிடுவது நல்லது. இது வலிக்கு நிவாரணம் அளிக்கும், அந்த அலர்ஜி பரவாமல் தடுக்கும். இப்போ குப்பைமேனி இலைகளை மஞ்சளோட கலந்து பூசுனீங்கன்னா விஷப்பூச்சி கூட உங்களுக்கு வந்து குணம், விஷப்பூச்சி கடியெல்லாம் குணமாயிடும். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் பரவாது, பிளட்டில் எதுவுமே உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாது, அலர்ஜி ஆகாது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கீழ்வாதம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு குப்பைமேனி இலைகளை எடுத்துக்கலாம். குப்பைமேனி இலைகளிலிருந்து சாறு எடுத்து அதில் உப்பு மற்றும் எண்ணெய் கலக்கணும். கீழ்வாதம் சிகிச்சைகளுக்கு இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். குப்பைமேனி நரம்பியல், லேட்டரல் ஸ்க்ளீரோசிஸ், சியாட்டிகா மற்றும் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் சிகிச்சைகளுக்கெல்லாம் பயனளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குப்பைமேனி இலையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவருடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் பயன்படுத்துங்க நல்லது. ஏன்னா ஒவ்வொருவருக்குமே அந்த அளவு அப்படின்றது வந்து மாறுபடும். இது வந்து ஒரு மேம்பட்ட ஒரு வெளிப்படையான ஒரு, அதாவது பார்த்தோம்னா மேலோட்டமான மருத்துவ உண்மை தான். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தும் போது எந்தெந்த அளவுகள் எடுத்துக்கணும் அப்படின்றத ஒரு நிபுணரை வந்து நீங்கள் அணுகிக் கொள்வது நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.